இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முக தன்மை கொண்ட பார்த்திபன் தொடர்ந்து வித்தியாசமான படங்களை தமிழ் சினிமாவில் கொடுத்து வருகிறார். கடைசியாக அவரது இயக்கத்தில் வெளியான ஒத்த செருப்பு மற்றும் இரவின் நிழல் போன்ற படங்கள் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படங்களை தொடர்ந்து விலங்குகளை வைத்து ஒரு படம் எடுக்க உள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் முழுக்க முழுக்க சிறுவர்களை வைத்து டீன்ஸ் என்ற படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தை பயாஸ்கோப் நிறுவனமும் அக்ரா நிறுவனமும் இணைந்து தயாரித்துள்ளது. ஒரே வகுப்பில் படிக்கும் 2K kids 13 பேர் பள்ளியை கட்டடித்துவிட்டு அவர்களில் ஒருவருடைய பாட்டி வீட்டிற்கு செல்ல திட்டமிடுகின்றனர். அங்கு சென்று அமானுஷ விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள புறப்படுகின்றனர். அங்கு போற வழியில் அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை பார்த்திபன் அவரது ஸ்டைலில் சொல்லியிருக்கிறார். ஆரம்பத்தில் இந்த டீனேஜ் குழந்தைகள் 13 பேர் பள்ளியை கட்டடித்துவிட்டு அந்த கிராமத்திற்கு செல்லும் வழியில் ஏற்படும் அமானுஷ்யங்கள் ஒருவித சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்ற ஆர்வத்தை படம் பார்க்கும் நமக்கும் தூண்டுகிறது. இடைவெளி வரை இந்த சுவாரஸ்யம் குறையாமல் அப்படியே இருக்கிறது. ஆனால் இடைவெளி முடிந்து படம் தொடங்கியதும் அப்படியே வேறு ஒரு கதையை நோக்கி படம் நகர்கிறது. குழந்தைகளை மட்டும் வைத்து முழு படத்தையும் எடுத்திருந்தாலே இன்னும் படம் சற்று நன்றாகவே வந்திருக்கும். பார்த்திபனின் கதாபாத்திரம் வந்ததிலிருந்து படம் அப்படியே படுத்து விடுகிறது. அங்கிருந்து படம் எப்போது முடியும் என்ற யோசனை தான் நமக்கு எழுகிறது. மேலும் சம்பந்தமே இல்லாமல் ஒரு சில கதாபாத்திரங்கள் படத்திற்கு வருகிறது. அதற்கும் கதைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிதான் யோகி பாபுவின் கதாபாத்திரமும். வெறும் 2 காட்சிகளில் மட்டுமே யோகி பாபு வந்தாலும் திணிக்கப்பட்டது போல்தான் தெரிகிறது. படத்தில் நடித்திருக்கும் 13 குழந்தைகளும் புதுமுகமாக இருப்பது சற்று ஆறுதல் அளிக்கிறது. பார்த்திபன் கதாபாத்திரம் சொல்ல வரும் விஷயங்கள் புதிதாக இருந்தாலும் அவை படம் பார்க்கும்போது நமக்கு புரியாமல் போய்விடுகிறது. இதனால் கதைக்குள் நம்மளால் செல்ல முடியவில்லை. ஆங்காங்கே சில அரசியல் வசனங்களும் படம் முழுக்க இடம்பெற்றிருந்தது. பின்னணி இசை படத்திற்கு பக்கபலமாக உள்ளது. படத்தில் முக்கால்வாசி காட்சிகள் ஒரு பரந்த நிலப்பரப்பில் நடக்கிறது. ஆனாலும் அவை படத்திற்கு எந்த விதத்திலும் உதவி செய்யவில்லை. இப்படி ஒரு கதையை யோசித்ததற்கு இயக்குனர் பார்த்திபன் அவர்களை தனியாக பாராட்டலாம் என்றும் அதனை படமாக எடுத்ததில் இன்னும் சற்று கூடுதல் கவனம் செலுத்தி இருந்திருக்கலாம். vijay டிவியில் இறுதியாக நடைபெற்ற பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் வனிதாவின் மகள் ஜோவிகா பங்கு பெற்றிருந்தார். இவருக்கு ஆரம்பத்தில் ஆதரவுகள் குவிந்த போதும் அதற்கு பிறகு இவரும் அம்மா போல வாயாடி என நினைத்து பலரின் எதிர்ப்புகளை சம்பாதித்தார். இறுதியில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து வெளியே வந்த ஜோவிகா மாடலிங் செய்வதில் கவனத்தை செலுத்தினார். அதன் பின்பு இயக்குனரும் நடிகருமான பார்த்திபனுக்கு அசிஸ்டன்டாக பணியாற்றினார். இந்த நிலையில் தற்போது பிரபல சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த பார்த்திபன் ஜோவிகா பற்றி இவ்வாறு கூறியுள்ளார். அதாவது ஜோவிகாவுக்கு வெளியில் ஒரு பிம்பம் இருக்குது. ஆனால் என்னுடன் அந்த பிள்ளை பணிபுரியும் போது எனக்கே பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. கொடுத்த வேலையை மட்டும்தான் ஜோவிகா கவனமாக செய்கிறாள். நான் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கேன். ஒரு வேலையை கொடுத்தால் அந்த வேலையை செய்து முடிக்க மட்டும் தனது தலையை கூட வேறு திசையில் அசைக்க மாட்டார். அவ்வளவு சின்சியரானவர். எனக்கு பார்ப்பதற்கே பாவமாக இருக்கும். வனிதாவுக்கு தனது மகளை நடிகையாக்க வேண்டும் என்பதுதான் கனவு. ஜோவிகா பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தது போல் அல்ல, அவர் வேறுபட்டவர் என தனது கருத்தை கூறியுள்ளார்.